கழுவப்பட்ட பரிசுத்தவான்கள். அது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாஸ்டர்ஸ், ரெவரண்ட், இப்படி பலதரப்பட்ட பன்முகம் கொண்ட அங்கொன்றும் இங்கொன்றுமாக அப்படியே நின்று கொண்டு பேச எல்லாம் பூரா வாக்குத்தத்தம் ஒவ்வொருத்தன் வாயில வந்ததெல்லாம்
வாக்குத்தத்தமாக.
இல்லாத ஒரு
இந்த மாதம் உங்கள் குடும்ப
வாக்குத்தத்தம், கிளி சோசிய வேலையெல்லாம் நிறைய பார்த்துருக்காங்க. ஆனா கிளி சோசிய வேலையை பார்த்தாலும் பார்த்தாங்க, தலைநகரமான சென்னையில ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட், ஒவ்வொரு லட்டா கொடுக்குறாங்களே, எது வானிலை அறிக்கை லட்டு லட்டா கொடுக்குறாங்க, சிவப்பு லட்டு, ஆரஞ்சு லட்டு, புரியுதுங்களா இல்லையா? இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நம்பத்தக்க மழை எல்லாம் பெய்யுது, நீங்க நேரா என்ன பண்ணிருங்க, பத்தாவது மாடியில போய் மொட்டை மாடியில போய் உட்காந்துருங்க, ஒரு கூடார மாதிரி போட்டு உட்காந்துருங்க. வணக்கம். இந்த வீடியோ ஃபேர் யூஸுக்காக அமைந்திருக்கும். Copyright disclaimer under section one nought seven bar Copyright Act one nine seven சிக்ஸின் படி ஃபேர் யூஸுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இப்போ சென்னை தலைநகரமான சென்னை எப்படி இருக்கிறது, அதனூடாக அக்டோபர் மாதத்திலே ஒவ்வொரு பைபிள் வசனத்தையும் ஆரிடம் சொன்ன ஈசோப்பினால் கழுவப்பட்ட பரிசுத்தவான்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டுட்டு வந்துடலாம்.
சென்னையில் அவ்வப்போது தொடர்ந்து கனமழை நீடிக்கக்கூடிய சூழலில் அடுத்த மூன்று மணி
மழை வேற நல்லா பெய்யுது.
இந்த மாதம் ஆண்டவருடைய கரத்தை நாம் பார்க்க போகிறோம்.
முன்னேறுகிற ஒரு மாதமாக இது இருக்க போகுது. You have stayed here for a very long time and God is saying this month it's time for you to move forward.
கடந்து வருவது என்பது ஆண்டவர் நம்ம கொடுக்கிற ஒரு பெரிய கிருபை கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும்
அவைகளை அவமாக்கும்படி உன்னை எடுத்து அந்த இடத்துல ரீப்ளேஸ்.
பாத்தீங்கன்னு சொன்னா ஐப்ராத் நதி எங்க ஆரம்பிக்குது பைபிள்ல அப்படின்னு சொன்னா ஏதேன்.
ஈசோப்பினால் கழுவப்பட்ட பரிசுத்தவான்கள். அது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாஸ்டர்ஸ், ரெவரண்ட், இப்படி பலதரப்பட்ட பன்முகம் கொண்ட அங்கொன்றும் இங்கொன்றுமாக அப்படியே நின்று கொண்டு பேசுவாங்க இல்லையா, அவங்க இந்த அக்டோபர் மாதத்திலே தலைநகரான தலைநகரமான சென்னையில மழை பெய்யும், கடுமையான மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி ஏன் சொல்லவில்லை? ஆசீர்வாதமான காரியங்கள் நடக்கும், ஆசீர்வாதமான விஷயங்கள் நடக்கும், நீங்கள் எல்லாவற்றையும் இழந்ததை திரும்ப பெறுகிற நாட்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்னாவது அதிகாரம் ஏழாவது அத்தியாயம் அத்தியாயம் ஒன்னாவது அதிகாரம் அதிலே ஏழாவது வசனத்தில் சொல்லப்படுகிறபடி பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து அப்படின்னு சொல்லி அந்த வாக்குத்தத்தமானது இந்த மாதத்திலே நடக்கும் என்று சொன்ன மோகன் சியாக இருக்கட்டும், மற்றுமாக குட்டையிலே இருந்து கொண்டு ஒரே இடத்திலே இருக்கிறீர்கள், இப்பொழுது மிகப்பெரிய ஆசீர்வாதம் வருகிறது அப்படின்னு சொல்லி ஒரு மண்டைய சவரம் பண்ணின அவராக இருக்கட்டும், மற்றுமாக ஊரு நியூஸ், உலக நியூஸ், இஸ்ரேல்ல என்ன நடக்கு, அந்தி கிறிஸ்து வந்துட்டானா வரலையா அப்படின்னு சொல்லி பைபிளை வச்சு யாரிடம் சொல்லுகிற எம்டி ஜெகனாக இருக்கட்டும், மற்றுமாக பலதரப்பட்ட பன்முகம் கொண்ட சிஸ்டர்மார்கள் மற்றும் பலர் வந்து அக்டோபர் மாதத்திலே எப்படியாக இருக்கும் சொல்லி ஒரு ஆருட ஆஹ் ஜோதிடத்தை ஜோதிடத்துக்கு ஒப்பாக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆஹ் என்ன சொல்றது இரண்டாவது அதிகாரத்திலே அதன் அத்தியாயம் மூன்றிலே இவ்வாறாக சொல்லப்படுகிறது. உன்னுடைய தோளில் இருக்கக்கூடிய சுமைகளை நான் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த வசனத்தை வாக்குத்தத்தத்தை வைத்து ஆண்டவர் இப்படியாக சொன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருக்கட்டும். இன்னும் நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கின்றது. ஃபேர் யூஸுக்காக போட்டோம் அப்படின்னு சொன்னா அங்கங்க பிச்சுக்கிட்டு போனாலும் போகலாம், சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு லென்த்தா போகும். அப்படி இருக்குது எல்லாம் பூரா வாக்கு தத்தம். ஒவ்வொருத்தன் வாயில வந்ததெல்லாம் வாக்கு தத்தம். கிளிசூசி வேலையெல்லாம் நிறைய பார்த்துருக்காங்க. ஆனா கிளிசூசி வேலையை பார்த்தாலும் பார்த்தாங்க, தலைநகரமான சென்னையில ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட், ஒவ்வொரு லட்டா கொடுக்குறாங்களே. எது வானிலை அறிக்கை லட்டு லட்டா கொடுக்குறாங்க, சிவப்பு லட்டு, ஆரஞ்சு லட்டு, புரியுதுங்களா இல்லையா? இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நம்ப தகுந்த ஒரு பாவி ஒருத்தர் இருக்கிறாரு. அவருடைய கதறல் எனக்கு இதா இருக்கு. சென்னையில வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியாக வெள்ளங்கள் வருகின்றன, பயங்கரமான மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி ஒரு ஒரு வேளை அந்த பாவி கிட்ட பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த பாவி கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்கன்னா அந்த மாதிரி தலைநகரில் வந்து மழை எல்லாம் பெய்யுது, நீங்க நேரா என்ன பண்ணிருக்க பத்தாவது மாடியில போய் மொட்டை மாடியில போய் உட்காந்துருங்க, ஒரு கூடார மாதிரி போட்டு உட்காந்துருங்க, பதனமா இருந்துக்கோங்க. பத்து நாளைக்கு ஸ்டோரேஜ், சாப்பாடு ஸ்டோரேஜ், புளியோதரை அப்படி இப்படி பலதரப்பட்ட காய்கறி வகைகள் இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க. பத்து நாளைக்கு வெளியே போக முடியாது, நீங்க என்னதான் பொத்து நாட்கள போனாலும் நனைஞ்சிருவீங்க, கூட கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்ல. அஹ் அதை வைப்பாரு இதை வைப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தலைநகரத்துக்குள்ள இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கிறது. அதே வேளையில செம்பரம்பாக்கம் ஏரியில தண்ணியை திறந்து விட்டாங்க, பயங்கரமா போய்கிட்டு இருக்கு, தண்ணி உள்ள வருமோ அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. எதிர்கட்சிகள் இதெல்லாம் சாக்கா வச்சு திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி அவ ஒரு மாடலை போட்டு அதுக்கப்புறம் பல காரியங்களை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு புஷ்கத்தை கொடுத்துக்கிட்டு ஏழைகள் வாழ அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டை போட்டு சீனை கலப்புவாங்க. எதிர்கட்சிகள் எதிர்கட்சி எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னதாக இந்த யூசோப்பினால் கழுவப்பட்ட எழுப்புதல் வர வேண்டுமே ஆண்டவரே, எழுப்புதல் வராம இருக்குது ஆண்டவரே, எழும்புங்க எழும்புங்க ஆண்டவரே, ஊழியர்கள் எல்லாம் அப்படியாக இருக்கிறாங்க, மெத்தன போக்கோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கதறுகிற பல நபர்கள் இருக்கிறார்கள். ஏன் இந்த விஷயத்த சொல்லல? புரியுதுங்களா? இன்றைக்கு இன்றைய தினத்திலே கிட்டத்தட்ட ஒரு வாரமாக மழை பெய்கிறது. அத்தனை ஜனங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் ஒரு சாரருக்கு இல்லை. அன்றாடங்காட்சிகளில் வேலை செய்கிறவர்கள், அன்றாட பணிகளிலே அதர் ஒர்க் அதர் ஒர்க் இருக்கு இல்லையா, அதர் ஒர்க் செய்கிறவர்கள்ட்ட இல்ல கஞ்சிக்கு வெளியில்லாத சூழ்நிலைக்குள்ள போகுது. அப்போ இப்படிப்பட்ட கால சூழ்நிலைகள் வருகிறது, கவனத்தில் கவனமாக இருங்கள் அப்படின்னு ஏன் சொல்லல? ஏன்னு கேட்டீங்கன்னா, என் தாசனாகிய யா ஆபிரகாமுக்கு சொல்லாமல் நான் அந்த உலகத்துல ஏதாவது செய்வனா அப்படிங்கிறார். என் தாசனாகிய யாக்கோபே, என் தாசனாகிய ஆபிரகாமுக்கு நான் சொல்லாம இருப்பேனா? என்னுடைய ஊழியக்காரனாக இருக்கக்கூடிய ஆபிரகாமுக்கு நான் ஏதாவது ஒரு விஷயம் செய்ய செய்ய போறேன்னா நான் அவனுக்கு சொல்ல மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டைட்டபிள் அன்பாக, டைட்டபிள் ஸ்ட்ரிக்டபிள் அப்படி அப்படிப்பட்ட அன்பினால அவர் சொல்றாரு.
நாம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தின் அடிப்படையில இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுட்டோம். அப்போ நாம யாரு? ஆபிரகாம் சந்ததி, ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறோம். அப்போ ஆபிரகாமினுடைய சந்ததியா இருந்தால் இன்றைய காலகட்டத்திலே ஒரு சம்பவம் சம்பவம் நடக்குன்னா ஆபிரகாமினுடைய சந்ததியா நாம இருக்கிறதுனால நம்ம கிட்ட அவர் சொல்ல மாட்டாரா? ஈசோப்பினால் கழுவப்பட்ட, பரிசுத்த ஆவியால் கழுவப்பட்ட பரிசுத்தவான்கள் ஆஹ் இதெல்லாம் இருக்கு, இப்படியாக இருக்கும், கடந்த மாதம் முழுவதுமாக அப்படியாக நடந்தது, இப்படியாக இருந்தீர்கள், அபரிவிதமாக ஒரு மாதம் முழுவதுமாக தேவன் தாமே நம்மை வழி நடத்தி இருக்கிறார்களே. இன்றைக்கும் வாக்குத்தத்தத்திலே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை எடுத்து வாசித்தோம் என்றால் அங்கிலே அத்தியாயம் ரெண்டிலே பார்த்தோமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு அப்படி என்று சொல்லியிருக்கின்றார். மகிழ்ச்சி இல்லாமல் காணப்படுகிறீர்களா? வேதனையோடு காணப்படுகிறீர்களா? இப்படிப்பட்ட காரியங்கள் ஊடாக பயணிக்கிறீர்களா? சோறுக்கு வழி இல்லாமல் இருக்கிறீர்களா? இப்படி பலதரப்பட்ட கோணங்களில் பயணித்திருந்தாலும் தேவன் இன்றைக்கு நமக்கு வைத்திருக்கிறதான ஆசீர்வாத வாக்குத்தத்தத்தினுடைய வசனத்தை நாம் பார்த்தோம் என்றால் அங்கே ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி உருட்டுவாங்க. நியாயப்பிரமாணத்தினுடைய வாக்குத்தத்தத்தை சொல்லி உருட்டிருக்காங்க. ஆனால் முன்னமே நடக்கக்கூடிய சம்பவத்தை ஏன் சொல்லல? அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாளந்தை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு ஆஹ் வெளிப்பாடை கொடுப்பார், ஒவ்வொரு காரியங்களையும் கான்செப்டா கொடுப்பார், வைப்பாரு. ஆஹ் அதுல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா தீர்க்க தரிசன வெளிப்பாடு ஒருத்தருக்கு இருக்கும், ஒருத்தருக்கு அற்புதம் செய்யக்கூடிய வல்லமைகள் இருக்கும். இப்படி பலதரப்பட்ட பல பரிமாணங்கள்ல ஆண்டவருடைய வரங்கள் செயல்படுகின்றன. ஆனால் இந்த காலகட்டத்திலே வரங்கள் செயல்படுகிறதா என்றால் வரங்கள் செயல்படவில்லை. வாக்குத்தத்தம் கிளிசோசி வேலைகள் செயல்படுகின்றன. இந்த மாம்சத்தினுடைய கிரியைகள் வெளிப்படுகின்றன. மாம்சத்துக்கு பிரகாரமான ஊழியங்கள் செயல்படுகிறதுனாலே தேவன் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மௌனமாக இருக்கிறார். ஒண்ணு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் யாரோடு ஐக்கியம் கொண்டிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிதாவோடு ஐக்கியமா இருந்தார். அதே வேளையில ஆவியானவர் போக்கஸ்டா அவரோடு கூட இருந்தபடினால அவர் நன்மை செய்கிறவராய், பிசாசினால் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராய், நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார் என்று வேதம் சொல்கிறது. அப்படியானால் ஒரு சம்பவத்தை நடக்க போகுது அப்படிங்கிறதையும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலிலே சொல்லப்படுகிறது. வரும் சம்பவத்தையும் சொல்றாரு, பல காரியங்களையும் சொல்றாரு. அப்போ அவரை விசுவாசிக்கிற நாம, என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் அதிகமான கிரியைகளை செய்வான் அப்படின்னு, என்னை விட அதிகமா கிரிய கிரியை செய்வான் அப்படின்னு சொன்னா அவரு செய்ததை கூட எழுத முடியாத அளவுக்கு பைபிள் போதாது, காலமே போதாது அப்படின்னு இருக்கு. அப்போ அவருடைய கிரியையை விட பெருசா செய்வேன் அப்படின்னு சொன்னோம்னா நாம எவ்வளவு போக்கஸா இருக்கும். இப்ப இயேசு கிறிஸ்துவானவர் எப்படி இருந்தாரு? ஐக்கியம் பரிசுத்தாவியானவரோடு நடத்தப்படுதலோடு இருந்தாரு. அதே வேளையில பிதாவோடு ரொம்ப நெருக்கமா இருந்தார். நெருக்கமா இருந்ததுனால அவர் போற இடம் பூரா கூட்டங்கள் நெருங்கின்றன. எல்லாரும் ஆண்டவரை பாக்குறதுக்கு ஆவலா ஆவலா இருந்தாங்க, அற்புதத்துக்காக நின்றாங்க. அவருடைய அபரிவிதமான வல்லமையை அவர் மிக தெளிவாக பண்ணினார், வச்சாரு. ஆனால் இன்றைய காலத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஊழியர்கள் எது பிதாவோடு ஐக்கியமா இருந்தார்ல, அந்த ஐக்கியத்தை தான் இயேசு கிறிஸ்து மேல வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாரு. புரியுங்களா? பரமேறிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நம்மளுடைய ஐக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னா போக்கஸ்டா இருக்கணும். ஆனா நம்முடைய ஐக்கியம் எப்படி இருக்கு? இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்களுடைய ஐக்கியம் என்னன்னா பண ஐக்கியம், மனைவி, மாம்ச இச்சை, இப்படி பல காரியங்கள், மாம்சத்தில் இருக்கக்கூடிய காரியங்கள், மாம்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் இதா போக்கஸ்டா இருக்கிறதுனால ஆண்டவருடைய வார்த்தை செயல்படவும் முடியல, செயல்படுத்தவும் முடியல. புரியுதுங்களா? ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்னா, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலகட்டத்துல மோகன் சி லாசரஸ் என்ன சொல்றாரு, சென்னை பாவம் நிறைந்ததாக இருக்கிறது, அக்கிரமம் நிறைந்ததாக இருக்கிறது, தேவ கோபாக்கினை வருகிறது அப்படின்னு ஒண்ணு போல எம்டி ஜெகனா இருக்கட்டும், பல காரியங்கள் எல்லாம் வந்து நியூஸை பார்க்க வேண்டியது, இது பண்ண வேண்டியது. ஏதாவது வானிலை அறிக்கை ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாலே சொன்னா அதை பார்த்தாவது சொல்லியிருக்கலாம், தேவனுடைய நாம நாங்க சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையாவது பேசிருக்கலாம், அதை வச்சு ட்ரோல் பண்ணிருக்கலாம். ஒண்ணுமே சொல்லல, ஆசீர்வாதமான ஆண்டு, செழிப்பின் ஆண்டு, அந்த ஆண்டு இந்த ஆண்டு அப்படின்னு சொன்ன எப்படிப்பட்ட காரியம்? உம் ஒருத்தருக்கு ஆபத்து வருகிறது என்றால் ஆபத்து வருவதற்கு முன்னதாக இதுல நீ மனம் திரும்ப, இந்த இடத்துல ரொம்ப இதா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆவியானவருடைய வழி நடத்துதல் இருக்கும், வெளிப்பாடு இருக்கும். இந்த வெளிப்பாட்டோட தகார்னு தடலடியா இதை விட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆபிரகாம் ஒரு இடத்துல சொல்றாரு, எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவரோடும் ஆபிரகாமுக்கும் ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு கான்வர்சேஷன் நடக்கு. ஐயா பத்து நீதிமான் இருந்தா அழிப்பீங்களா அந்த இடத்த? அழிக்கவே மாட்டேன். ஐயா ஒரு ஒரு நீதிமான் இருந்தாலும் அழிக்கவே மாட்டேன். அப்போ ஒரு நீதிமான் கூட சென்னையில இல்லையா? போன வருடமும் அப்படித்தான் சம்பவம் வரும்போது ஒண்ணுமே சொல்லல. பாவம் பண்ணிருச்சுன்னு பார்த்தா கடைசியில நாலு மாவடியில சுத்தமா தண்ணி எல்லாம் ஒட்டச்சுக்கிட்டு பொட்டச்சுக்கிட்டு போயிட்டு போன வருஷம் ரொம்ப நஷ்டம், பயங்கரமான நஷ்டம். புரியுங்களா? எல்லா எல்லா இடங்கள்லயும் வீடுகள்லயும் இதாயிருச்சு, ஆடு மாடுகள்லாம் அடிச்சு போட்டு போயிருச்சு. போன வருடம் இதே இது சென்னையில வண்டி வாகனங்கள்லாம் அடிச்சுக்கிட்டு போகுது, பல பேருக்கு சாப்பாடு இல்லை, நோய் தொற்றுகள், பலவிதமான காரியங்கள் வருகிறது. அப்ப இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் வரும்போது சொல்ல மாட்டாங்க. கொரோனா வரும்போது அப்படியே கம்முன்னு இருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் கொரோனா விட பயங்கரமான ஒரு வைரஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுவான் அந்த எம்டி ஜெகன்கிறவன். ஏடா நீங்க எல்லாம் கிறிஸ்துவ நாமல, ம் கிறிஸ்துவ ஐக்கியம் இருக்கா அப்படின்னு சொன்னா கிறிஸ்துவனுடைய ஐக்கியமே இல்லை, தான் தண்டிகளாக இருக்கிறாங்க. சரிங்களா? சரி, அங்க சம்பவம் நடந்தது, அங்க பயங்கரமான சம்பவம் நடக்கு, கேட்பாரற்ற ஒரு ஒரு ஃபீல் போகுது. போய்கிட்டு இருந்தா அடுத்த அடுத்த வாரம் பாத்தீங்க அப்படின்னா இங்க சுத்தமா சோழி வாஷ் அவுட், குளங்கள்லாம் அடிச்சு உடையுது, பழைய இதெல்லாம் கம்ப்ளீட்டடா அடிச்சு நொறுக்கப்பட்டு ரெண்டு நாள் மூணு நாள் நெட்டு கிடையாது, கரண்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, எல்லாம் சுத்தமா வாஷ் அவுட்டு, எல்லாம் நட்டு போட்டிருந்ததெல்லாம் சுத்தமா அழுகி போயிருச்சு. பலவிதமான நஷ்ட சேத சேதாரங்கள் நடந்தது. தூத்துக்குடி மாவட்டம் மற்றுமாக கன்னியாகுமரி இப்படி பல பகுதிகளில் ரொம்ப தண்ணி தேக்கமாக காணப்பட்டது. அப்போ இவர் அங்க பாவம்னு சொல்லிட்டு அப்ப இங்க பாவம் பண்ண இல்லையா? அப்போ அந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் முன்னுக்கு பின் முரம்பாக தீர்க்க தரிசனங்கிற பேர்ல சொல்ல வேண்டியது, நாள் ஜோதிடம் போல வாக்குத்தத்த கிளிசோசிய வேலையை பார்க்க வேண்டியது, இப்படி பல காரியங்களை பண்றாங்க. இது ஏன் செய்கிறீர்கள்? எதற்காக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை வைத்து வாக்கு பண்ணினார்? பழைய ஏற்பாட்டுல இருக்கா? பழைய ஏற்பாட்டுல எந்த இடத்துல ஆகிலும் யாராவது இந்த வாக்குத்தத்தம் இப்படியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரா? விசுவாசத்தினால் உண்டான நல்ல வார்த்தைகளை பேசுங்க அப்படின்னு சொன்னா கிறிஸ்துவினுடைய உபதேசம் தான் இருக்கணும், கிறிஸ்துவினுடைய காரியங்கள் தான் இருக்கணும். ஆனா கிறிஸ்துவை பற்றியதாக இல்லாமல் இஸ்ரவேலுக்கு முன் முன் குறிக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள், முன் செய்யப்பட்ட காரியங்களை எல்லாம் வைத்து அங்கிருந்து ஆண்டவர் சொல்றாரு, ஆட்டுக்குட்டி சொல்லுது அப்படின்னு சொல்லி ஏன் ஏமாத்துக்கிறீங்க? உன் வாக்குத்தத்த அட்டைகளை கொடுப்பது, வாக்குத்தத்த கிளிசோசி வேலைகள் எல்லாம் நாள் வருட ஆருடத்தை ஏன் சொல்றீங்க? எங்க இருக்கு பைபிள்ல மாத வாக்குத்தத்தம் சொல்ல வேண்டும் என்று இந்த பைபிள்ல எங்க எழுதப்பட்டிருக்கிறது? இதுல இருந்தா நீங்க சொல்லுங்க. மாத மாதம் வாக்குத்தத்தம் சொல்லுப்பா, தின வாக்குத்தத்தம் சொல்லு, தினம் வார்த்தையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி இருக்கா? ஓ, அதுக்கு வியாக்கரணம் மனுஷன் அப்பத்தின் மாத்திரமல்ல தேவனிடத்தில் புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். வார்த்தையை யாரு? இயேசு கிறிஸ்து. நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன். அப்போ ஜீவனுக்கு போகிற வழியை தானே நம்ம காட்டி கொடுக்கணும். இன்றைய இந்த உலகத்திலே வந்து நம்ம அதாவது நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்திலே ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், இப்படிப்பட்ட பல காரியங்கள், வறுமைகள், இதை வைத்து வாக்குத்தத்தம் தருகிறார் அப்படின்னு சொல்லி மாம்ச பிரகாரமாக உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துக்காக மக்களை இது பண்ணலாமா? அப்போ பைபிளை வாசிக்காதவர்கள் இப்படி நாள் வருட காரியங்களை செய்யறாங்க. இவங்கள்ட்ட தான் இயேசு கிறிஸ்து இருக்கிறதை போல, இவங்கள்ட்ட மட்டும்தான் பைபிள் இருக்கிறதை போல என்னன்னு கேட்டீங்கன்னா அதை சொல்றாங்க எப்படின்னா, எந்த நாளிலும் தேவன் நான் அப்படியாக இருக்கும் பொழுது அக்டோபர் மாதத்திலே ஆண்டவர் என்ன சொல்றார், நீ எதிர்பார்க்கும் முடிவை முப்பத்தி அதாவது எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் அதிலே ஏழாவது வசனமோ எட்டாவது வசனமோ எடுத்துக்கொள்ளுங்கள், எடுத்து வாசியுங்கள். எதிர்பார்க்கும் முடிவை உங்களை அறிவிக்கும்படி அது சமாதானத்துக்கு ஏதுவான நிகழ்வுகளை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியானால் நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவுகள் உங்களுக்கு குழந்தை இல்லையா, அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடியவில்லையா, அல்லது பலதரப்பட்ட கோணங்களிலே கடனோடு காணப்படுகிறீர்களா? இந்த நாளிலும் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படியாக ஆண்டவர் இன்றைய நாளுக்கென்று சமாதானமாக தருவார் என்பதை இந்த தினத்திலே உங்களுக்கு அக்டோபர் மாதத்திலே தரவல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, விசுவாசியுங்கள், நம்புங்கள். அதே வேளையிலே போகிற போது, முடித்து போகிற போது ஜிபேவோ கூகுள் பேவோ, இந்த பேவோ அந்த பேவோ ஒண்ணு, அதாவது இவன் ஆசீர்வாதம் சொல்லுதான், ஆசீர்வாதம் சொல்றவனுக்கே ஆசீர்வாதம் இல்லையா, அடுத்தவன்ட்ட வாங்குவானா? எவ்வளவு பெரிய கேவலமான செயல் இது. ஆரிடம் இது கிளிசோசி வேலை. இதெல்லாம் புறஜாதியிலிருந்து வந்த காரியம். புறஜாதியிலையும் அதுதான் பார்க்க நாலு ஜோசியம். ஏ நீ எத்தனை தேதி வருது? பத்து ஏழு. ஓ சரி சரி. அதாவது முதல் நட்சத்திரம், ரெண்டாவது லக்கணம், குரு ரெண்டாவது இடத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் மூணாவது இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு ஆசீர்வாதம் பிச்சுக்கிட்டு வரும், செழிப்பு வரும், அது வரும், இது வரும் பாங்க. அந்த மாதிரி இருக்கு. சரி, இந்த மாதிரியான கள்ள போதவனுக்கு எச்சரிக்கையா இருங்க. இந்த வாக்குத்தத்த கிளிசோசிய வேலைகளுக்கு போகாதீங்க, நம்பாதீங்க. ஆண்டவர் சொல்லாததை ஒருத்தர் சொல்லுவாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளாதீங்க. வேறொரு பதிவு. வணக்கம்.